தேவன் இயேசுவை உயிரோடு எழுப்பின போது இந்த யூனிவர்ஸ், இந்த அண்ட சராசரங்கள்ல இருக்கிற ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு பிரமாணத்தையே நிறுத்தி ரிவர்ஸ் பண்ணாரு. இது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பிரமாணம். என்ன பிரமாணம்னு யோசிக்கலாம் நீங்க. He stopped and he reversed a law that operates in the entire universe. ஒரு பிரமாணம். இது என்ன பிரமாணம்னா, பிசிக்ஸ்ல கூட சொல்லுவாங்க, இது செகண்ட் லா ஆஃப் தெர்மோடைனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எளிமையா சொல்ல போனா இப்படி சொல்லலாம், சும்மா விட்டா எல்லாமே நாசமா போகும். அதுதான் பிரமாணம். If if left to itself everything will go to a disorder and chaos. சும்மா விட்டீங்கன்னா, எதையும் சும்மா விட்டீங்கன்னா அது நாசமாக தான் போகும், கடைசியில் போய் அழிந்து போகும். ஒரு வீட்டை சும்மா விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அழுக்காகும். அந்த வீடே உங்க கையில இருக்காது கொஞ்சம் நாள்ல. அப்படியே விட்டீங்கன்னா, ஆயிரம் வருஷம் விட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக இடிந்தே போயிடும். சும்மா விட்டா, எதையும் சும்மா விட்டா அது நாசமாக தான் போகும். அதை அதை நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னா அதுக்கு நீங்கள் பெரிய கஷ்டத்தில் இறங்கணும். அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு வீட்டை அப்படியே க்ளீன் பண்ண மாட்டீங்கன்னா என்ன ஆகும்? அழுக்காயிடும். ஆனால் நீங்கள் தொடப்பெடுத்து எடுத்து க்ளீன் பண்ணீங்கன்னா க்ளீன் ஆகிடும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அது அழுக்காகும், ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகாது. கவனிச்சிருக்கீங்களா? ஆட்டோமேட்டிக்காக கெட்ட காரியங்கள்லாம் நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக நாச மோசங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? உலகம் அப்படிப்பட்ட உலகம். சும்மா விட்டீங்கனாலே ஒன்றும் செய்ய தேவையில்ல, முள்ளும் குறுக்கும் விளையும். நல்லா ஏதாவது வரணும்னா நீங்கள் இறங்கி வேலை செய்யணும், எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த லா சொல்லுது பாருங்க. அப்போ இதனுடைய உச்சகட்டம் எங்க போய் எப்படி சொல்றாங்கன்னா, எல்லாமே கடைசியில் மரணத்துக்கு தான் போகுது, எல்லாமே நாசமாக தான் போகுது. ஓரளவுக்கு இது எதிர்க்கலான்றாங்க. என்ன சொல்றாங்க? ஓரளவுக்கு எதிர்க்கலாம், நீங்க வாழ்நாள் பூரா எதிர்த்துக்கிட்டே இருந்து, ஆனால் கடைசியில் மறிக்கிறீங்கல்ல, அப்போ என்ன ஆயிடுது? கடைசியில் எதிர்க்கிற சக்தி இல்லை, கடைசியில் மரித்து போறீங்க. அப்புறம் அந்த மரித்து போன அந்த சரீரம் அழுகி போறது. இந்த மாதிரி இந்த யூனிவர்ஸே கடைசியில் நாசமாக தான் போகுன்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இந்த இந்த லா லா பற்றி பேசுறவங்க சில பேர் அப்படி சொல்றாங்க. யூனிவர்ஸ்லேயே புவி ஈர்ப்பு சக்தி மாதிரி இந்த இந்த லா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு, இதை ஒரு அளவுக்கு தான் எதிர்க்கலாமே ஒழிய முழுமையா யாரும் எதிர்த்து நிறுத்த முடியாது. ஆனா உயிர்த்தெழுதல் என்ன ஆச்சு? எல்லாம் நாசமா போகும்னாங்க. அப்படி பார்க்க போனா தேவனுடைய இயேசுனுடைய சரீரம் வந்து அழுகி போயிருக்கணும். அழுகி போக வேண்டிய சரீரத்தை தடுத்து நிறுத்தி செத்து போயிருந்த சரீரத்துக்கு திரும்ப உயிரை கொடுத்து உயிர்ப்பித்து முன்ன இருந்ததை காட்டிலும் ஒரு நல்ல சரீரத்தை கொடுத்து எழுப்பினார் தேவன். அந்த பிரமாணத்தையே பாருங்க, முழு யூனிவர்ஸ்ல இந்த பிரமாணம் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஆனா உயிர்த்தெழுதல்ல தேவன் தம்முடைய வல்லமையை காண்பிக்கிறார்.
இந்த லா பத்தி பேசுறவங்களே சொல்லுவாங்க, இதை நீங்க ரிவர்ஸ் பண்ணலாம், ஆனா போதுமான அளவுக்கு சக்தி வேணும், பவர் வேணும், எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணணும். நம்மகிட்ட அந்த அளவுக்கு எனர்ஜி இல்லை, ஓரளவுக்கு தான் இருக்கு, ஓரளவுக்கு தான் எதிர்க்க முடியும். நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம், வீட்டை உடம்பு சுத்தம் பண்ணிக்கலாம், ஏதோ கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் சாக தான் போறோம். ஆனா தேவன் தம்முடைய வல்லமையை காண்பிக்கிறார், சாவையை ஜெயிக்கிறார். இதை அப்படியே ரிவர்ஸ் பண்றார் பாருங்க. செத்த ஒரு நபரை உயிர்ப்பித்து முன்ன இருந்த நிலையை காட்டிலும் ஒரு மேலான நிலைக்கு கொண்டு போகிறார். இவங்க என்ன சொன்னாங்க? பிரமாணம் என்ன சொல்லுது? எல்லாமே நாசமா தான் போகும். தேவன் என்ன சொல்றாரு? ஏன் வல்லமையினால எல்லாமே நல்லதா மாறும், எல்லாமே நல்லதாய் எல்லாத்தையும் நன்மைக்கென்றே. விழுந்து போன உலகத்துல இந்த சக்தி வேற செய்து பிரமாணம் இருக்குதுதான். ஆனா நாம தேவ வல்லமையை சார்ந்து வாழுகிறோம். ஏன் இதை சொல்றேன்னா, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரத்துல நம்மளே பார்த்தா கூட சில நேரம் அப்படி தோணும், என்ன ஆண்டவரே போக போக நான் இதுல மோசமா போயிட்டே இருக்கேனே யோசிக்கலாம். முன்னேற்றம் வர மாதிரி தெரியலையே, அவ்வளோதானா? சில பேரும் சொல்லுவாங்க யாரும் மாற மாட்டாங்க சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? இந்த மாறுறதெல்லாம் நம்பாதீங்க, யாருமே மாறுறதில்ல, எப்படி இருக்காங்களோ அப்படியே தான். கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, அதான் அந்த பேச்சு பேசக்கூடாது பாருங்க. கிறிஸ்தவர்களாக அப்பேற்பட்ட பேச்சை, கிறிஸ்டியானிட்டி வந்து ஒரு மாற்றத்தின் மார்க்கம். உண்மையான ஒரு கிறிஸ்தவன் இயேசுவை நம்பினா அவனை மாறாம இருக்க விட மாட்டார் இயேசு. கவனிச்சிருக்கீங்களா? ஒரு விசுவாசி வந்து பாவம் செஞ்சுக்கிட்டு அப்படியே ஒன்றும் நன்மையே செய்யாம நற்கிரியே செய்யாம நிம்மதியாவே இருக்க முடியாது. அவிசுவாசி ஒரு நாள் நிம்மதியா சந்தோஷமா கூட பாவம் செய்யலாம். ஆனா விசுவாசிக்கு அந்த மாதிரி இருக்கவே முடியாது. சந்தோஷம் எல்லாம் போயிடும், சமாதானம் போயிடும். ஏன்? இதுல வந்துட்டாலே இயேசு என்னைக்கு உள்ள வாங்கன்னு சொல்லிட்டா அவர் வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது மாத்த முயற்சி எடுத்துட்டு இருப்பாரு, சீர்படுத்ததான் முயற்சி எடுப்பார். எல்லாமே மாறும் பாருங்க. எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் மாற்றத்துக்கு சக்தியை தேவனே தரார், உங்களுக்கு தருவார். இயேசுவை உயிரோட எழுப்பின தேவன் இதையும் செய்வார் பாருங்க. ஒரு க்ஷண பொழுதுல இந்த எல்லாம் நாசமா போவோம், எல்லாம் மோசமா போயிட்டே போவோன்ற அந்த பிரமாணத்தை ரிவர்ஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லதா ஆக்கின தேவன் நமக்கு அது செய்ய முடியாதா? ஒரு க்ஷண பொழுதுல செய்ய தேவையில்ல, அவர் செய்ய மாட்டார். இந்த மாதிரி மாற்றம் நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்ற மாற்றம் ஒரு க்ஷண பொழுதுல நடக்காது, அதையும் சொல்லிடுறேன். இது ஏதோ மேஜிக் மாற்றம் கிடையாது, மெதுவாக தான் நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். மனம் புதிதாக வேண்டும். மனம் புதிதாக ஆக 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 மறுரூபம் அடைவோம் நாம. அந்த மாதிரி மாற்றம் நான் சொல்றது. இயேசு உயிரோடு எழும்பிட்டார், டப்புன்னு எழும்பிட்டார், நாமும் படார்னு அப்படியே நல்ல குணம் ஆயிடலாம், அப்படி கிடையாது.
சரீரத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மாற்றம் வரப்போகுது. ஒரு நாள் இயேசு திரும்ப வரும்போது நம்முடைய சரீரம் இயேசு இயேசுவுக்கு நடந்தது போல நம்முடைய சரீரம் ஒரு க்ஷண பொழுதுல அப்படியே கம்ப்ளீட்டா மாற்றப்படும் பாருங்க. ஆனா மனம் வந்து மெதுவாக தான் இந்த காரியம் மாறும். குணம்லாம் இதெல்லாம் மெதுவாக தான் மாறும்.